எதுக்கு உயிரோடு இருக்கணும்? செத்துடலாமா? நஞ்சு போத்தல் வாங்கி குடிச்சிடலாமா? இல்லை கைத்தொண்டை கட்டி தொங்கிடலாமா? இல்லை தண்டவாளத்துக்கு தலையை வச்சிடலாமா? இப்படி எப்பயாச்சும் உங்களோட வாழ்க்கையில் அப்படி ஒரு எண்ணம் தோன்றுச்சுன்னு சொன்னால் நீங்கள் உடனடியாக ஒரு மனநல வைத்தியரை நாட வேண்டும். ஒரு மனநல வைத்திய நிபுணர்கள் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நாட்டில் அண்மை காலமாக நிறைய நிறைய தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த தற்கொலைக்கு காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா மன அழுத்தம், அவமானம், இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கின்றது. தற்கொலையை பண்ணுறது ஒன்றும் லேசி வேலை கிடையாது, உங்களுக்கு தெரியும். அது நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியம் இல்லை. தற்கொலை பண்ணுறதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும். அந்த தைரியத்தையும் விட அவரோட வாழ்க்கையில் இருக்கிற அந்த பிரச்சனை ரொம்ப சிறுசி. அதுக்கு உதாரணம் உங்களுக்கு தெரியும். இப்போ கடந்த இந்த யட்டினுவர பிரதேச எதிர்க்கட்சி தலைவர், பிரதேச சபை எதிர்க்கட்சி தலைவர் எடுத்த முடிவு, நிறைய விஷயங்கள் இன்றைய தினம் அவருடைய வெளியாக இருக்கின்றது. அது சம்பந்தமான ஒரு விரிவான செய்தியை நம்முடைய சேனலில் அப்லோட் செஞ்சுருக்கிறேன். பார்க்காத ஆட்கள் போய் பாருங்கள். நிறைய நிறைய சம்பவங்கள் அவரோட வாழ்க்கையில் பதிவாக இருக்கின்றது. கவலைக்குரிய விஷயம். ஆனால் அவர் எடுத்த முடிவு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். தன்னுடைய மனைவிக்கும் தன்னுடைய மகளுக்கும் தூக்க மாத்திரைகளை கொடுத்து அவரோட கையாலேயே அவங்கள கொலை பண்ணியிருக்கிறார். அதுக்கு எவ்வளோ பெரிய மன வேதனையோடு அந்த வேலையை அவர் செஞ்சிருப்பார். தன்னுடைய 13 வயது மகளையும் கொலை பண்ணுவதற்குத்தான் முயற்சி செய்திருக்கிறார். ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமான முறையில் அந்த குழந்தையும் தப்பிட்டாங்க, சிறுமியும். அவங்க ஒரு பாடசாலை சுற்றுப்பிரயாணம் போயிட்டு அந்த நைட் வந்திருக்கிறா. அவவையும் போய் ஏற்றிட்டு வந்திருக்கிறாரு. ஏற்றிட்டு வந்து அவக்கும் இந்த தூக்க மாத்திரையை கொடுத்திருக்கிறாரு. அந்த சிறுமி அதிர்ஷ்டவசமாக தூங்கலை, தூக்கம் வரல அவக்கு. ஆனால் இவர் அதுக்கிடையில் முந்திட்டார். என்ன பிரச்சனை சொன்னாக்கா அவங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஒரு கண்டி பிரதேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு வர்த்தகர்கிட்ட வந்து ஒரு 5 மில்லியன் ரூபா பணங்களை வாங்கியிருக்கிறாரு. அதை திருப்பி கொடுக்க முடியாத இக்கட்டான சூழலில் அவர்கிட்ட இருந்து இவருக்கு தொடர்ச்சியாக மிரட்டல், இப்படி நிறைய நிறைய விஷயங்களை இவர் எதிர்கொண்டிருக்கிறார். தன் ஓடின காரை விற்று 1.5 மில்லியன் வட்டியை கொடுத்திருக்கிறாரு. இப்படி நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்திருக்கிறார். இது நிறைய விரிவான செய்திகளை நான் என்னுடைய சேனலில் போட்டிருக்கிறேன். நீங்களும் போயிட்டு அது விரிவான செய்தியை பாருங்கள். ஒரு மனிதர் வாழ்க்கையில் எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் என்னதான் நடந்தாலும் இந்த தற்கொலை என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இறைவன்கிட்ட இருந்தும் அதே விஷயம்தான். இறைவனுமே ஏற்றுக்கொள்ள மாட்டான். தான் கொடுத்த உயிரை எப்பொழுது இறைவன்கிட்ட இருந்து உத்தரவு வருகிறதோ அதுவரை, அதுக்கு முதல்ல முந்திக் கொள்கிறவங்களை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை.
உண்மையிலேயே இந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது நிறைய மனதை உருக்கக்கூடிய ஒரு செய்திகளாக இப்போ பேசப்படும் செய்திகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு ஏதோ ஒரு வாலிபன், ஒரு இளைஞன் இறந்திருக்கிறார். எப்படி இறந்திருக்கிறார் சொன்னாக்க, ஒரு மியூசிக்கல் ஷோ ஒன்றுக்கு போயிட்டு தன்னுடைய வீட்டுக்கு முன்னாலே வந்து இறந்து கிடந்திருக்கிறார். அவங்களுடைய அக்கம் பக்கத்து வீட்டார்கள் வைத்தியசாலையை கொண்டு சென்றதுக்கு பின்னால் பார்த்துட்டு சொன்னாங்க, ஏதோ அவருடைய அந்த காலில் கீழ்ப்பகுதியில் பாம்பு சீண்டின மாதிரி ஒரு அடையாளம் இருக்கிறதாம். இப்போ பிரேத பரிசோதனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பரிசோதனைக்கு பின்னால் பாம்பு தான் கடித்ததான்ற ஒரு முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. ஆனால் பாம்பு கடித்ததை போல் அந்த காலில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இன்றைக்கு மர்மமான முறையில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய நிறைய உயிர்கள் வைத்து கொண்டிருக்கின்றது. நிறைய நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. இவ்வாறான செய்திகளை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்க விரும்பினால், கேட்க விரும்பினால், எந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.